வணக்கம் நண்பர்களே, இது நம்ம புது விவசாய உலக சேனல் விவசாயிகளே. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம நெல் பயிர் நல்லா வளருது, ஆனால் சில சமயம் தூர் வெடிக்க மாட்டுது. அதாவது நெல் பயிரில் அதிகப்படியான தூர்கள் வெடிக்க என்ன செய்ய வேணும்? இப்போ சரியாக தூர் வெடிக்கலையா அப்படின்னா இன்று அந்த பிரச்சனைக்கான ரகசியத்தை பார்க்க போகிறோம். எப்படி நெல் அதிக தூர் வெடிக்க செய்வது என்று தெரிஞ்சுக்கலாம். காரணம் 1, மண் pH level. முதலாவது காரணம் மண் pH அளவு சரியாக இல்லாமை. அதிக அமிலமோ அதிக காரமோ இருந்தால் நெல் தானியம் உருவாகாது. pH அளவு 6.5 முதல் 7.5 வரையில்தான் சிறந்தது. அதுக்கு மண்ணை பரிசோதனை செய்யணுங்க. இதை பல விவசாய நிலங்களில் இலவசமாக செய்கிறாங்க. மண் pH லெவல்னா என்னன்றது நான் போன வீடியோ போட்டிருக்கேன். பார்க்காத விவசாயிகள் நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், அதை பார்த்துக்குங்க. காரணம் 2, ஊட்டச்சத்து குறைபாடு. ரெண்டாவது காரணம் ஊட்டச்சத்து குறைபாடு என்பது பாஸ்பரஸ், பொட்டாசியம், சல்பர் மாதிரியான மூலப்பொருட்கள் குறைந்த தூர் வெடிக்காது. இந்த சத்து குறைச்சல்லாம் இருந்ததுன்னா உங்களுக்கு அதிகப்படியான தூர்கள் வந்து வெடிக்காது விவசாயிகளே. அதுக்காக ஜீவாமிர்தம், பஞ்சகாவியம் மாதிரி இயற்கையான ஊட்டச்சத்தை நீங்கள் 10 நாளுக்கு ஒரு முறை வயலில் நீரில் கலந்து விடுங்க. இதனால் நெல் தானியம் பூரணமாகவும் உருவாகும். அந்த கதிர் வந்து பதறலாமல் உருவாகும். அடுத்தது தூர்கள் அதிகப்படியான எண்ணிக்கை ட்ரில்லர்ஸ் வந்து உங்களுக்கு ஏற்படும். எந்த அளவுக்கு அதிகப்படியான ட்ரில்லர்ஸ் ஏற்படுதோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து மகசூல் வந்து அதிகரிக்கும். காரணம் 3, நீர் மேலாண்மை. மூன்றாவது காரணமாக நீர் மேலாண்மை. தானியம் உருவாகும் கட்டத்தில் வயல் உலர்ந்தா தூர் சரியாக வெடிக்காது. அதே நேரத்தில் வயலில் குறைந்தது 2 அங்குலம் தண்ணீர் இருக்கணும். அதுக்கு மேலே நீர் தேக்கி வைக்கக்கூடாது. ஏன்னா அது தூர் வெடிக்கிறதுக்கு உங்களுக்கு அதிகப்படியான தூர்கள் வெடிக்காது. 2 அங்குலம் தண்ணி இருந்தால் போதும். இதுக்கு தீர்வுன்னு பார்த்தீங்கன்னா இப்போது pH level சரியாக இருக்கணுங்க. உரம் சரியான விகிதத்தில் நீங்கள் உரத்தை போட்டிருக்கோம். நீர் மேலாண்மையை நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கணும். இதில் மூன்றுமே சமநிலையில் இருந்தால் தான் நெல் வந்து அதிகப்படியான தூர்கள் வெடிக்கும். இதை நீங்கள் வந்து இதை மூணையும் சரிநிலையை நீங்கள் வச்சிருக்கீங்கன்னா சரியான வகையில் தூர் வெடிக்க வாய்ப்பு இல்லைங்க. உங்களுக்கு கூடுதல் டிப்ஸ் கொடுக்கணும்னா மேலும் தூர் அதிக வெடிக்கும் சில நெல் வகைகளை பற்றி பார்ப்போம். ADT 45, கோ 51, BPT 5204, TPS 3, திருச்சி சாரம், திருச்சி 13 இது எல்லா காலநிலைகளுக்கும் சிறந்த விளைச்சல் தரும் இந்த நெல் வகைகளை பயன்படுத்துங்க. இதோடு செயற்கை உரங்களை மட்டுமே நம்பி ஓடாமல் இயற்கை உரங்கள் பஞ்சகாவியா, மீன் அமிலம் இதுபோல் சில இயற்கை பல நமக்கு தந்த அந்த வரங்களை நீங்கள் பயன்படுத்தி பயன்பெறணுங்க விவசாயிகளே. நான் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பயன் தந்ததா இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி மேலும் விவசாய ரகசியங்களை தெரிஞ்சுக்கணும்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க நண்பர்களே. நன்றி.